தனிமையில் வாழ்வது ஒரு மூடநம்பிக்கை. இப்போ துணை இல்லாமல் வாழ்கிறது, நிறைய பேர் கணவன் இறந்துட்டா பிரிஞ்சு தனியாக வாழ்கிறாங்க. அப்புறம் வந்து லேட்டாக மேரேஜ் பண்ணிக்கிறது, முப்பது வயசில் பண்ணிக்கிறது, இருபது வயசில் பண்ண வேண்டிய கல்யாணம் முப்பது வயசில் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு மூடநம்பிக்கை, உறவு சார்ந்த ஒரு மூடநம்பிக்கை. மூடநம்பிக்கை வந்து கடவுள் சார்ந்தது மட்டும் கிடையாது, இதுவும் ஒரு மூடநம்பிக்கை தான். இந்த மாதிரி நம்ம வாழலாம். அப்புறம் கணவனை இறந்துட்டாங்க, பிரிஞ்சுட்டாங்க, அவர் இறந்துட்டார், எழுபது எழுபது வயசில் இறந்துட்டார், அறுபது வயசில் இறந்துட்டார், அதுக்கப்புறம் அந்த அம்மா தனியாக இருப்பாங்க. அல்லது வந்து ஒரு ஆண் வந்து மனைவி இறந்துட்டாங்க அறுபது எழுபது வயசில், அதன் பிறகு தனியாக இருக்கிறது, எல்லாமே மூட நம்பிக்கை. இப்படி தான் வாழணும். அதுக்கப்புறம் நம்ம எழுபது வயசுக்கு அப்புறம் இந்த இந்த வயசில் யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? அப்போ கல்யாணம்னா அது உடலுறவுக்காக அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதாவது பிறப்புரிமை, நம்ம எப்போவும் ஒரு துணையோட வாழ்வது நமது பிறப்புரிமை. ஒரு கணவன் மனைவியில் வந்து பேச்சு துணை இருக்குல்ல, இதுதான் அடிப்படையானது. உடலுறவு கட்டி பிடிக்கிறது, தொடுவது, தடவுவது. இப்போ உடலுறவு தான் வச்சுக்க முடியல, வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடலுறவு வச்சுக்க முடியல. ஆனால் பேச முடியும்ல, பேச முடியும், கட்டி பிடிக்க முடியும், பார்க்க முடியும்ல, அது தொட முடியும்ல. அப்போ இது ஒரு தேவை, சாப்பாடு மாதிரி. எழுபது வயசு ஆயிடுச்சு, இனிமேல் உனக்கு எதுக்கு சாப்பாடுன்னு கேட்ட மாதிரி, எழுபது வயசு ஆயிடுச்சு, அறுபது வயசு ஆயிடுச்சு, இனிமேல் எதுக்கு உனக்கு வந்து கல்யாணம்னு கேட்குறது, அது இனிமேல் எதுக்கு உனக்கு ஒரு துணை, வயசான காலத்தில் உனக்கு எது அது அப்படி அப்படின்னு கேட்குறது ரொம்ப முட்டாள்தனமான கேள்வி. அதனால் வந்து எப்போ நம்ம துணையோடு வாழணும். என்ன தேவை அப்படின்னா, நம்ம ஒரு பெண், ஆண் பெண் இருவரும் பேசிக்கொள்ள வேண்டும். அது வந்து சின்ன வயசுலேருந்து அந்த தேவை. இப்போ சின்ன வயசில் அம்மா கிட்ட பேசுவாங்க, அம்மாங்கிற அந்த உறவில் வந்து ஆண் பெண் பிள்ளைகள் பேசுவாங்க. அப்புறம் பருவ வயசை கடந்தோடனே ஒரு காதல் துணை. காதல் என்பது சின்ன வயசுலேயே கூட வரும், சின்ன வயசுலேயே வரும். சின்ன வயசுலேயே அதற்கான ஒரு பேச்சு, பார்க்கிறது, அதெல்லாம் ரொம்ப இன்பத்தை தரக்கூடியது. ஒரு ஆணும் பெண்ணும் சின்ன வயசில் அவங்க பத்து வயசில் பார்க்கறது கூட, பத்து வயசு ஆண் பெண் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கொள்வது, பதினாறு வயசில் பார்த்துக்கிறதோ, இந்த எல்லா காலத்துலேயுமே வந்து பார்த்துக்கிறது, பேசுறது, இது ஒரு தேவை. சாப்பாடு மாதிரி எல்லா வயசு நம்ம பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் சாப்பாடு நமக்கு தேவை. அதுபோல் உறவு என்பது, பாசம் என்பது, அன்பு என்பது அது பல்வேறு வழிகளில். அம்மாங்கிற வகையில் நமக்கு ஒரு அன்பு, அது வாழ்நாள் முழுக்க நமக்கு தேவை. அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அதே மாதிரி அம்மாங்கிற உறவுக்கு தகுந்தாம பொருத்தமான ஒரு உறவை நீ தேடணும். எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க, தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு, இப்போ தான் இறந்தாங்க, இப்போ எனக்கு அம்மாவே இல்லைன்னு சொல்லக்கூடாது. யாராவது ஒருத்தர் அம்மாவாக தேடு, எங்கேயாவது இருப்பாங்க. அந்த ஒரு அம்மான்ற மாதிரி ஒரு ஃபீல் உனக்கு யார்கிட்ட வருதோ அந்த தேவைங்கிறது எப்போவுமே இருக்குது. அந்த மனிதர்கள் இறந்து போகலாம், அந்த உறவு தேவைங்கிறது எப்போவுமே இருக்குது. இப்போ ஒரு மரம் இருக்குது உங்கள் வீட்டில், அந்த மரம், அந்த தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தில் விளையிற உணவுகளை தான் நீங்கள் சாப்பிட்டீங்க. இப்போ வந்து அந்த தோட்டம் வந்து அழிஞ்சு போச்சு, இப்போ வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா வேறு எங்கேயா இருந்து போய் பக்கத்து தோ பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் சா யார்கிட்டயா வெளியில் எங்கேயாவது உணவு கிடைச்சா சாப்பிடுவீங்களா? இதுதான் இந்த என்னுடைய தோட்டம் இப்பொழுது இதாயிடுச்சு, அழிஞ்சு போச்சு, காட்டு தீயில அழிஞ்சு போச்சு அப்படின்னா இனிமேல் நான் சாப்பிடவே தனியாக இருக்கிறது எப்படி இல்லையோ வேற எங்கேயா போய் தேடுவீங்களா? அதுபோல் உங்கள் அம்மாவோ அப்பாவோ இறந்து போயிட்டாங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த உறவு இருக்குல்ல, அந்த தேவை என்பது இருக்குது. அப்பாங்கிற அந்த உறவு தேவைங்கிறது இருக்குது, அம்மாங்கிற அந்த உறவு தேவைங்கிறது இருக்குது. அதை வேற எங்கேயாவது போய் பெறணும்.
வேற யார்கிட்டயாவது அப்பாங்கிற அந்த ஃபீல் யார்கிட்ட வருது? அண்ணங்கிற உறவு எனக்கு தேவை. எனக்கு கூட பிறந்த அண்ணன் கிடையாது, அக்கா தான் இருக்காங்க. அப்போ அண்ணங்கிற அந்த ஃபீல் எனக்கு வேணும். அது எனக்கு யார்கிட்ட கிடைக்குது? அந்த மாதிரி ஒரு அந்த உறவு சார்ந்த அனுபவம் இருக்குல்ல, அது நமது பிறப்புரிமை. அந்த அனுபவம் நமக்கு எப்போவுமே தேவை. எப்போதுமே நமக்கு அண்ணன் இருக்கும். வாழ்நாள் முழுதும் அண்ணன்னு சொல்லிக்கிற உறவு உடன்பிறப்பு இல்லைனாலும் கூட வேற எங்கேயாவது தேடிக்கணும். அதுபோல் காதலும் சரி, எப்போ வாழ்க்கை துணை, இந்த பேசு பேசுகிற துணை, உரிமையோடு பேசுவதற்கு தான் அந்த உறவே. அப்போ ஒரு நம்ம பேசணுன்னா நமக்கு உறவு தேவை. என்ன நீ என்கிட்ட பேசுகிற, உரிமையோடு பேசுகிறேன்னா அப்புறம் உனக்கு எனக்கு என்ன இடையில என்ன உறவு? அண்ணனா, தம்பியா, இல்லை காதலனா, கணவனா, மனைவியா, இல்லை அம்மாவா, அப்பாவா, தாத்தாவா? நீ வந்து பேசுறியம்மா, என் ஒரு சின்ன பொண்ணாக இருக்க, எனக்கு வயசு அறுபது, உன் வயசு இருபது, நீ வந்து என்கிட்ட வந்து பேசுகிற, அப்போ உனக்கு எனக்கு என்ன உறவு? எந்த அடிப்படையில் என்ன வந்து பேசுகிற? எந்த உரிமையை வச்சுக்கிட்டு என்ன வந்து பேசுகிற? தாத்தாங்கிற உரிமை எடுத்துக்கிறியா, இல்லை அப்பாங்கிற உரிமை எடுத்துக்கிறியா? இல்லை அப்பாங்கிற உரிமை வேண்டாம், ஏன்னா நீங்கள் உங்கள் வயசு அதிகமாக இருக்கு, அதனால தாத்தாங்கிற உரிமை நான் எடுத்துக்கிறேன். அதுபோல் இல்லை அவரும் சொல்லுவார், ஆமாம் நீ மகள்ங்கிற உரிமை எனக்கு வேண்டாம், உன்னை பார்த்தா எனக்கு பேத்தி மாதிரி இருக்குது, பேத்திங்கிற உரிமையை நான் எடுத்துக்கிறேன், பே எனக்கு பேத்தி நீ தான், உனக்கு நான் உண்மையாக இருப்பேன், பேத்திங்கிற வகையில் நான் உனக்கு உண்மையாக இருப்பேன், தாத்தாங்கிற வகையில் நான் உனக்கு தாத்தாங்கிற வகையில் நீ என்கிட்ட வந்து நான் உனக்கு உண்மையாக இருப்பேன். அந்த உண்மையாக இருக்கணும். ரெண்டு மூணு தாத்தா கிட்ட எனக்கு ரெண்டு மூணு தாத்தா இருக்காங்க, ரெண்டு மூணு பேர்ட்டையும் நான் பாசம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு தாத்தா கிட்ட நீ பா பாசமாக இருக்கணும், ஒரு அப்பா கிட்ட பாசமாக இருக்கணும். எனக்கு நிறைய அப்பா கிட்ட நான் பாசமாக இருப்பேன், எல்லாரையும் அப்பான்னு சொல்லக்கூடாது, எல்லாரையும் அம்மான்னு சொல்லக்கூடாது. அம்மான்னு அம்மாங்கிற வகையில் இவங்க எனக்கு தான், அந்த உறவுக்கு இவங்க தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த உறவு என்பது ஒரு தேவை. அது மாதிரி கணவன் மனைவி உறவு எல்லாமே தேவை, அது நமது பிறப்புரிமை. ஆனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு அண்ணன்னு சொல்லிக்க யாரும் இல்லை, தம்பின்னு சொல்லிக்க யாரும் இல்லை, அனாதைகளாக இருக்கிறோம். ஒரு உறவு தனிமையாக இருக்கிறோம். தனிமையிலும் வாழலாம் அப்படிங்கிற அந்த மூட நம்பிக்கை, அது ஒரு மூட நம்பிக்கை. உறவுகள் வேண்டும் அப்படிங்கிறது ஏன் எனக்கு ஒரு நிர்பந்தம்? இப்போ சாப்பிட்லன்னா எனக்கு பசிக்குதுல்ல, அதுபோல் உறவுகள் இல்லைன்னா என்னால் எப்படி வாழ முடியுது? சாப்பிடாமலே என்னால் வாழ முடிஞ்சால் நான் சாப்பிடவே மாட்டேனே. ஆனால் சாப்பிடாம என்னால் வாழ முடியாது அப்படிங்கும்போது தான் நான் சாப்பிட்றேன். அந்த மாதிரி ஒரு நெருக்கடி ஏன் உறவுகளில் வர மாட்டேங்குது? நமக்கு இருக்குது. இங்கே வந்து இப்போ வந்து உறவுகளில் நமக்கு தேவை இருக்குது, ஆனால் விட மாட்டேன்றானுங்க. இங்கே ஒரு சுதந்திரமே கிடையாது. இது மனுஷங்க கெட்ட எண்ணங்கள் பிடித்தவர்களாக மாறிவிட்டார்கள். மனிதனுடைய எண்ணங்கள் கெட்டு போய்விட்டது, மனசு கெட்டு போயிடுச்சு. அதனால தான் ஒரு உறவுங்கிற வகையில் நீ தேட முடியல, உனக்கான அண்ணனை தேட முடியல. உனக்கு உடன்பிறப்ப அண்ணன் இல்லைன்னா கூட ஒரு அண்ணனை வெளியில் தேடிக்கலான்னா போய் தேட முடியல. எனக்கு கணவனே இல்லைன்னா கூட உன் கணவனை தேடுவதற்கு கூட இங்கே முடியல. இங்கெல்லாம் இன்னொன்று என்னென்னா காதல்ங்கிறது இது எல்லாம் எப்போதுமே தேவை. இப்போ உங்கள் இப்போதைக்கு யாராவது ஒரு காதல்ன்ற உறவுள்ள போனால் அடிமைப்படுத்துகிறாங்க, விட மாட்டாங்க, உள்ளே வந்துட்டால் விட மாட்டாங்க. அதனால அந்த உறவுக்குள்ளே போவதற்கே பயப்படுறாங்க. அதனால தனியாகவே இருந்துக்கலாம், எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி தனியாகவே இருக்கிறாங்க. தற்சமயத்துக்கு நமக்கு இதான்ப்பா கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு உறவை எடுத்துக்கிறோம். பெட்டராக ஒன்று கிடைக்கும்போது நம்ம அந்த உறவுக்கு மாறிக்கலாம். இப்போ வந்து அதாவது நல்ல உணவு கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற உணவை சாப்பிட்றது, ஏன்னா இதெல்லாம் தேவை, உணவு போல் தினசரி தேவை உறவுங்கிறது வந்து. அப்போது எனக்கு ஒரு பெட்டராக ஒரு கணவன் கிடைக்கணும் வாழ்க்கை, அது வரைக்கும் இப்போ ஒரு ஓரளவுக்கு சுமாராக ஒரு கணவன் கிடச்சிருக்கான், ஒரு பேச்சு துணைக்கு. இப்போ நான் அவங்களோட ஒரு உறவு வச்சுக்கிட்டு இருக்கேன், பழகுறேன், பேசுகிறேன், எல்லாம் பண்ணிக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு பெட்டராக ஒருத்தர் கிடைக்கும்போது நான் இவரை கழட்டி விட முடியாது, இவர் விட மாட்டார்.
அதனால தான் அந்த உறவுக்குள்ளே போக பயப்படுறாங்க. இந்த அடிமைத்தனம் என்பது இந்த உறவுகளில் இருக்குது. உள்ளே போக கூட விட மாட்டாங்க. அதாவது ஒருத்தர் உறவு, அதாவது ஒருத்தரை காதலிக்கவும் விட மாட்டாங்க. காதலிச்சுட்டா அப்புறம் பிரியவும் விட மாட்டாங்க. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிரிஞ்சாலும் விட மாட்டாங்க. அப்படி உறவுகளில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அடிமைத்தனம் இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குது, ஆபத்துகள் இருக்குது. அதனால தான் அந்த உறவுகளுக்குள்ளே போக பயப்படுறாங்க. விமர்சனங்கள் இருக்குது, கேலி கிண்டல்லாம் இருக்குது. அதனால தான் அந்த உறவு. அப்போ தப்பான பார்வையும் இருக்குது. உறவுனாலே அது உடல் உறவுன்னு தான் நினச்சிக்கிறாங்க. பேச்சு துணை அது நல்லது தானே. உடல் உறவுங்கிறது என்ன தப்பா என்ன? இந்த மனிதர்கள் பிறந்ததே அதனால தானே. இந்த மனிதன் இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? உடல் உறவு தானே. அதனால் அதை தப்பாக பார்க்குற அந்த பார்வை. அது மாதிரி அடிமை. காரணம் என்னென்னா, உறவுல இன்னொன்று வந்து ஒரு மனைவி உனக்கு தேவைன்னா எந்த வகையில்? எனக்கு வெந்நி போட்டு கொடுக்குறதுக்கும் த துணி துவைச்சு போடுறதுக்கும் சமைச்சு போடுறதுக்கும் எனக்கு மனைவி தேவை அப்படின்னு நினைக்கிறான்ல, அந்த நினப்பு தான் அந்த உறவை கொச்சைப்படுத்துது. உறவுங்கிறது எந்த வகையில்? பேச்சு துணைக்கு, கட்டி பிடிச்சிக்கிற, முத்தம் கொடுக்குறதுக்கு, பழகுறதுக்கு, அது இந்த வகையில் தான் உனக்கு உறவு தேவை. ஆனால் நீ என்ன நினைக்கிற? எனக்கு அடிமை வேலை பார்க்குறதுக்கு எனக்கு பொண்டாட்டி தேவை. அப்போ தான் அந்த உறவை தேடி அதை தேடி நீ போகும்போது தான் அது அசிங்கம். ஏன் உனக்கு கை கால் இல்லையா? அதனால தான் வந்து அந்த அதை ஒரு தப்பான பார்வை. அது ஒரு கணவன் மனைவி தேவை என்பது ஒரு தப்பான நோக்கமாக மாறுகிறது. ஒரு அடிமைகளை தேடுகிற மனோபாவமாக, அன்பிற்காக நீ போல, ஒரு அடிமையை தேடுற ஒரு உரிமையாக எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அதை உடலுறவு கூட ஒரு அடிமையாக தான் பார்க்குற. உடலுறவு என்கிற தேவையை பூர்த்தி செய்கிற ஒரு அடிமை, உணவு என்கிற ச தேவையை சமைத்து போடுகிற ஒரு அடிமை, துணி என்கிற த ஒரு அந்த துணியை துவைக்கிறது ஒரு தேவை, அதை அதை செய்கிற ஒரு அடிமை. இது எல்லாத்துக்கும் ஒரு பொண்டாட்டியாக, அவளுக்கு ஒரு பொண்டாட்டின்னு பேர் வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமே, சம்பளம் கொடுக்குற பதிலா இவங்களுக்கு செலவழிச்சிட்டு போகலாமே அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ தான் வந்து உன்னுடைய பார்வை தப்பு. அதனால தான் இங்கே வந்து ஏன் தனியாக இருக்காங்கன்னா, உன்னுடைய நோக்கம் தவறாக இருக்கிறது. நீ உறவை தேடவில்லை, உறவு என்கிற போர்வையில் அடிமையை தேடுகிறாய். அதனால தான் வந்து கல்யாணம் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா தனிமையிலே ஓ போகிறதுக்கு என்ன காரணம்? யார் வந்து நீ ஏன்பா தனியாக இருக்க, அன்பு தேவையில்லையாப்பா, பாசம் தேவையில்லையா, நீ ஏன் தனியாக இருக்கிற அப்படின்னு யாரும் போய் யார்ட்டையும் சொல்கிறது இல்லை. ஏன்னா எல்லாருடைய என்ன இவர் தனியாக இருக்கார், இவருக்கு என்ன போய் துணி துவைச்சு போடுறது இப்போ கஷ்டம், அதுக்கு ஒரு ஆழத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அப்படி அதுபோல் ஒரு பெண்ணும் வந்து தனியாக இருக்கான்னா அவள் ஒரு ஆணை தேடுறதுல அவளுக்கு கூச்சம். அதை வந்து யாரும் பெருசாக, ஏன்னா அவள் என்ன பார்க்குறான்னா சம்பாதிச்சு போடுறதுக்கு ஒரு ஆளை தேடுறான். இவன் எப்படி துணி துவைச்சு போடுறதுக்கு சமைச்சு போடுறதுக்கு ஒரு ஆளை தேடுறானோ அதுபோல் ஒரு பெண் என்ன பண்ணுறா, அன்புக்காக ஒரு ஆணை தேடலை, ஒரு பாசத்துக்காக உடல் உறவுக்காக எல்லாம் ஆணை தேடலை, சம்பாதிச்சு போடுறதுக்கு ஒரு ஆள். வேலை செய்ய முடியல இந்த அம்மாவில், வேலைக்கு போக முடியல, இதை சம்ப ஒரு ஆணோட இருந்துட்டு அவன் பாட்டு சம்பாதிச்சு போடாம வீட்டில் உட்காந்து சீரியல் பார்த்துட்டு நல்லா தின்னு தின்னு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சம்பாதிச்சு போடுகிற ஒரு அடிமையை தேடிட்டு இருக்கா. அதனால தான் இவங்களுடைய தேடல் தவறாக இருக்குது, இவங்க தேடுகிற நோக்கம் தவறாக இருக்குது. அதனால தான் இதை வந்து யாரும் பெருசாக ஏன்பா தனியாக இருக்க அப்படின்னு சொல்லி தனியாக இருக்கிறதுக்கு இங்கே மக்களை அனுமதிக்கிறதுக்கு காரணம் என்னது? இவங்க சேர்ந்து வாழ்ந்துனா மட்டும் என்ன பெரிய நோக்கத்தோடையா சேர்ந்து வாழ்ந்து போகிறாங்க? இந்த அம்மாவுக்கு பணம் தேவை, அவருக்கு சமைச்சு போடுறதுக்கு ஆள் தேவை. அதனால தான் இவங்க சே சே ஒரு துணையை தேடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு நோக்கம். இது என்ன பெரிய உயர்வான நோக்கமாக? அடிமையை தேடுறாரு. அடிமை பெண் வந்து அவரை சம்பாதிச்சு போடுற அடிமை தேடுறான், ஆண் வந்து சமைச்சு போடுற அடிமை தேடுறான். அதனால இதெல்லாம் வந்து பெரிய மதிப்பு வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது, இதுக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க தேவையில்ல அப்படின்னு. அப்போ நம்ம இந்த அடிமைத்தனத்திலேருந்து விடுபடணும். இந்த குறுக்கு புத்தியிலேருந்து விடுபட்டு, குறுகிய மனப்பான்மையிலேருந்து விடுபட்டு, ஒரு அடிமையை தேடாமல் அன்பை தேடணும். அன்புக்காக, பாசத்துக்காக, கட்டி பிடிக்கிறதுக்காக, முத்தம் கொடுக்கறதுக்காக, உடல் உறவுச்சுக்கிறதுக்காக, அ பேச்சு துணைக்காக ஒரு உறவ நீ தேடணும் அப்படிங்கும்போது, அந்த உறவுக்கான அந்த தேடலுக்கு முக்கியத்துவம் இருக்கு. ப ஒரு உண்மையிலே ஒருத்தர் பாசத்துக்காக ஏங்குறாரு அப்படின்னா, மனுஷங்க எல்லாருமே பாசத்துக்காக ஏங்குறாங்க அப்படின்னா, அப்ப நீங்க வந்து அ ஏன் கல்யாணம் பண்ணிக்கல? ஏன் தனியா இருக்கன்னு கேட்பாங்க. ஆனா இவன் என்ன பண்றான்? இங்க வந்து மனைவிய அடிக்கிறது. ஆமா, இவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா பொண்டாட்டிய போட்டு அடிச்சுட்டு கிடப்பாரு. பொண்டாட்டி இல்லன்னு சொல்றாரு. அப்புறம் பொண்டாட்டின்னு வந்தா அவள போட்டு அடி அடின்னு அடிப்பாரு. மதிக்கவே மாட்டாரு. அடிமை போல நடத்துவாரு. அதனால அவருக்கெல்லாம் பொண்டாட்டி இல்லன்னு நாம ஏன் கவலைப்படணும்? அதுபோல ஒரு மனைவியும் என்ன பண்ணுவாங்க, மனைவி ஒரு பெண்ணுக்கு தனியா இருக்கான்னா, அப்படி இவளுக்கு ஒரு புருஷன கட்டி வச்சுட்டா, அவன் சொத்த ஃபுல்லா அவனுக்கு இருக்கிற வருமானத்த ஃபுல்லா சுரண்டி சுரண்டி திங்கிறது தான் இவளோட வேலையா இருக்கும். அதனால இவளுடைய உணர்ச்சியெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயமே கிடையாது. இவளுடைய உணர்ச்சிக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படின்னு சொல்லிட்டு அ என்ன மக்கள் என்ன பண்றாங்க? தனியா இருப்பதற்கு ஆதரவா இருக்காங்க. ரொம்ப தனியா இருக்கிறத வந்து பெரிய இதுவா பார்க்கல. அ எ சேர்ந்து வாழணுங்கிறத அந்த உணர்வுல மனிதர்களுக்கு பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. ஏன்னா மனிதர்களுடைய நோக்கம் தப்பாயிடுச்சு. மனிதர்கள் நேர்மையற்றவர்களாக மாறிவிட்டார்கள். மனிதர்கள் எதை எதற்காக தேடுகிறார்கள்? அடிமைகளைத்தான் தேடுறாங்களே தவிர அன்ப தேடல. அ அன்பை தேடவில்லை. உறவுங்கிற போர்வையில அவங்க வேற எதையோ தேடுறாங்க. தவறான நோக்கம் இருக்கிறது. அதனால யாரும் த தனித்திருப்பதை வந்து மக்கள் பெரிதா எடுத்துக்கிறதில்ல. சேர்ந்து வாழணும்னு அவங்க ஒண்ணும் நெருக்கடி எந்த விதத்திலும் குடுக்கறதில்ல. மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. அதனால உறவுங்கிற ஆனா உறவுங்கிறது வந்து ஒரு தேவை. அன்பு என்கிற அடிப்படையில பாசம், கட்டிப்பிடிக்கிறது, தொடுவது, தழுவுவது, பார்ப்பது, இப்படி நம்ம உரிமையோடு பார்ப்பதற்கு நமக்கு ஒரு ஒரு உறவு தேவை. உரிமையோடு பேசுவதற்கு. சும்மா ரோட்ல ஒரு ஆ நிறைய ஆண்கள் போவாங்க, பெண்கள் போவாங்க. அவங்கள பார்த்துட்டா அந்த தேவை நமக்கு பூர்த்தி ஆகுது. உரிமையோடு பார்ப்பதற்கு ஒரு உறவு. அதான் மனைவி, கணவன் அப்படிங்கிறது. அது நமது பிறப்புரிமை. அந்த அந்த பிறப்புரிமைய நம்ம எப்படி பெறுவது? அ என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். எப்படி பெறுவது? அதற்கு என்ன தடை இருக்கு? ஒரு உறவுக்குள்ள வந்துட்டா அவ்வளோ ஈஸியா விடு ஏன்னா பிரிய இல்ல ஒண்ணு எனக்கு பிடிக்கலன்னா விட்டுறணும். அத விட்டுவிட்டு டைவர்ஸு, ஜீவனாம்சம் அப்படின்னு கோர்ட்டுக்கு இழுத்து சின்ன பின்னமாக்கி அந்த உறவ காட்டி பயமுறுத்துறானுங்க. உள்ள வந்தா அவ்வளோதான்ப்பா, நீ வெளிய அவ்வளோ ஈஸியா போ முடியாது. ரொம்ப யோசிச்சு உள்ள வா. உள்ள வந்துட்டா நீ வெளியில போ முடியாது. அப்படின்னு பயமுறுத்தி அந்த உறவ பயமுறுத்தி அவ்வளோ ஈஸியா உள்ள போ முடியாது. அவ்வளோ ஈஸியா அதுலேருந்து வெளியவும் வர முடியாது. அதனால எதுக்கு வம்புன்னு நம்ம தனியாவே இருப்போம். நம்ம எதுக்கு தனியாவே இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நிறைய பேர் தனிமையா இருக்கிறதுக்கு அதான் காரணம். அப்புறம் பார்த்தா சொத்துல பங்கு. உறவுன்னு வந்துட்டா என் சொத்துல உனக்கு பங்கு வந்துரும். அதனால என்ன ஆகும்னா, ஒரு பசங்க என்ன பண்ணுவான், அப்பா தனியா இருந்தாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி அவருக்கு அம்மா இல்ல, இப்போ அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலான்னா, அ இப்போ பசங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க? சொத்துல அவளுக்கு பங்கு போயிரும். அப்போ சொத்துல பங்கீடு இதெல்லாம் அந்த உறவுகளுக்கு எதிரா இருக்கு. அதனால இதெல்லாம் தடை பண்ணும். உறவுகளுக்கு எதெல்லாம் தடையா இருக்கு அதெல்லாம் தடை பண்ணணும். ஜீவனாம் ஜீவனாம்சத்தை தடை பண்ணணும். வீட்டிலே பெண்கள் வேலைக்கு போகாம இருக்கிறதுக்கு தடை பண்ணணும். சொத்துல பங்கீடு, யார் சம்பாதிக்கிறியோ அது உனது சொத்து, உன்னுடைய பயன்பாடு, அவ்வளோதான். அதன் பிறகு நீ இருக்கும்போதே யாருக்கா கொடுத்துரு. அதை நீ செத்ததுக்கப்புறம் அது யாருக்கும் சொந்தம் கிடையாது, அரசாங்கமே எடுத்துக்கும். இருக்கும்போது உன் கையால் நீ யாருக்கா கொடுக்கணும்னா கொடு, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். உன் பிள்ளைக்கு தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. வாரிசு வாரிசு நான் தான் வாரிசு, எனக்கு தான் சொந்தம், எங்கள் அப்பா சொத்து அப்படி சொல்லவே கூடாது. யாருக்கு வேணாலும் அவர் செலவழிப்பதற்கு அவர் செலவழிக்கிறார், அவர் சம்பாதிச்சதை அவர் செலவழிக்கிறார். ஒரு அப்பா வந்து தான் சம்பாதிச்சதை செலவழிக்கிறார். அவர் மனைவி கொடுக்கணும்னா கொடுக்கலாம், பையன் கொடுக்கணும்னா கொடுக்கலாம், வேற யாருக்கு கொடுக்கணும்னாலும் கொடுக்கலாம். ஆனால் செத்ததுக்கு அப்புறம் அந்த சொத்து அவர் சம் அவர் பேரில் இருக்கிற அத்தனை சொத்து அரசாங்கத்துக்கு போயிடணும்.
இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சுன்னா, அப்போ தான் வந்து இந்த இப்போ உறவுகளுக்கெல்லாம் தடையாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு கணவனாயிட்டா மனைவி கணவனுடைய சொத்துக்கள்லாம் உரிமை மனைவிக்கு வந்துடுது. அப்படி இருக்கும்போது ஒரு கண ஒரு ஆண் வந்து மனைவி இழந்துட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவனுக்கு ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்காங்க. அந்த ரெண்டு மூணு பிள்ளைகள் என்ன நினைப்பாங்க, தான் அப்பா தனியாகவே இருக்கணும், ஒரு மனைவி வந்துடக்கூடாது, வந்தாச்சுன்னா அந்த சொத்துல அவளுக்கு பங்கு போயிடும், நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா வந்து தனிமையில் இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கல்யாணம் மட்டும் ஆகிடக்கூடாது, சந்தோஷமாக இருந்துடக்கூடாது, நமக்கு சொத்து தான் முக்கியம். அப்போ பாருங்க, இந்த உறவுக்கு மனித வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எவ்வளோ தடைகள் பாருங்கள். இதெல்லாம் எப்போ வந்தது? இப்போ தானே வந்தது. கடந்த காலங்களில் வந்து சொத்து பங்கீடு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. ஏராளமான நிலங்கள் தாராளமாக கடந்தது, காலியாக கடந்தது, எடுப்பாருக்கு எடுப்பதற்கு வழி இல்லாமல் தா காலியாக கடந்தது. அதனால் அப்போல்லாம் சொத்து பிரச்சனைலாம் பெருசாக இல்லை, தாராளமாக இருந்தது. அப்போ உறவுகளில் சுதந்திரம் இருந்துச்சா? அப்போ நிறைய அடிமைத்தனம்லாம் இருந்தது. அதனால் கடந்த காலத்தை நம்ம ரொம்ப பெருமையாகவும் சொல்லிக்க முடியல. ஆனால் எதிர்காலத்தில் நம்ம இதெல்லாம் மனசில் வச்சுக்கணும். ஒரு உறவுக்கு வந்து இந்த மாதிரி சொத்து பங்கீடு, ஜீவனாம்சம், அப்புறம் பிரம்மாண்டமாக திருமணங்களை நடத்துறது, உள்ளே போகிறது, அதாவது திருமணம் செய்து கொள்வதும் எளிதாக இருக்க வேண்டும், பிரிவதும் எளிதாக இருக்க வேண்டும், எளிமையாக இருக்கணும். உள்ளே போகிறதும் எளிமையாக இருக்கணும், அந்த உறவுகளுக்குள்ளே போகிறதும் எளிமையாக இருக்கணும், வெளியே வர்றதும் எளிமையாக இருக்கணும். பயமுறுத்தக்கூடாது. உள்ளே போகும்போது தடா புடால் பத்திரிக்கை வச்சு அட்டா புட்டா, ஏய் கல்யாணம் பண்ணுறாடா, டேய் to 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 B B பின்னு ஊதி தள்ளி அப்பெல்லாம் பெரிய எல்லாரும் அடிச்சு அதை போட்டு கச்சா புச்சான்னு அச்ச போடுறது. அப்புறம் வந்து பிரியணும் போது அட்டி சண்டை, யாரடா விட்டு பிரியிற, இவ்வளோ நாள் வாழ்ந்த விட்டு அட்டி வெட்டுறா குத்துறா பிரிஞ்சிருவேன்னு பார்க்குறேன், ஜீவனம் கேஸை போடு, வைக்கல போடு, அஞ்சு லட்சம் பணத்தை எடு, பத்து லட்சம் பணத்தை எடு அப்படின்றது, சொத்துல பங்கை கொடு அப்படின்றது. ஆடடா இந்த உறவு பயங்கரமான உறவு, இதுக்கு நான் தனியாகவே இருந்துட்டு போவேன்டா அப்படின்னு சொல்லி மொதல் கல்யாணத்தை மட்டும் பண்ணிடுறாங்க. மறுமணன்றது நிறைய பேர் உள்ளே போக பயப்படுறாங்க. உள்ளே போகவும் முடியாது, வெளியே வரவும் முடியாது. அப்புறம் உள்ளே போனால் அந்த உறவுங்கிற பேரில் மனைவியை அடிமைப்படுத்துறது, அவ மனைவியை அடிமைப்படுத்தி வேலை வாங்கி வேலைக்காரி மாதிரி மாற்றுறது. அப்புறம் அந்த மனைவி என்ன பண்ணுறா, கணவனை வந்து சம்பாதிச்சு போடுகிற அடி அடிமையாக மாற்றுறது. இதனாலே அந்த உறவு பயமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன சட்டம் போட்டு ஜீவனாம்சத்துக்கு ரத்து பண்ணணும், ஆண் பெண் கண்டிப்பாக வேலைக்கு போகணும், பெண் தனது பொருளாதாரத்தில் நிற்கணும், பொருளாதார செலவை தானே பார்த்துக்கணும், கணவனுடைய பொருளாதாரத்தை எதிர்பார்க்கக்கூடாது, குடும்ப செலவை வந்து சரிசமமாக பகிர்ந்துக்கணும். குடும்பத்துக்கு இருபதாயிரம் தேவை மாதம் அப்படின்னா மனைவி பத்தாயிரம் கணவன் பத்தாயிரம் போடணும். இப்படி குடும்ப குடும்பத்துக்குன்னு விதிமுறைகளை உருவாக்கணும். விட்டுப்பட்டு அப்புறம் வந்து ஒரு கணவனோட சொத்து அப்படின்னு சொத்து அதில் அதில் வந்து மனைவிக்கு பங்கு அப்படிலாம் கிடையாது. ஒரு கணவன் சம்பாதிக்கிறது கணவனுக்கு சொந்தமானது, யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். மனைவி சம்பாதிக்கிறது மனைவிக்கு சொந்தமானது, அதை யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். கணவனுக்கு தான் சொந்தம், பிள்ளைக்கு தான் சொந்தம், பேத்திக்கு தான் சொந்தம் அப்படி கிடையவே கிடையாது. அப்புறம் கணவன் இறந்துட்டானா, மனைவி இறந்துட்டானா, அதன் பிறகு அந்த சொத்து யாருக்கும் சொந்தம் கிடையாது. இருக்கும்போதே கொடுத்துரு, இல்லாதப்ப அவங்க இறந்து போயிட்டாங்களா அந்த சொத்தை அரசாங்கத்துக்கு எடுத்துக்கணும். முதல்ல அடிப்படையில் சொத்துங்கிற அரசாங்கத்துக்கு சொந்தமானது, அதனால் அடிப்படையில் அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அப்போ வந்து வா நீ சம்பாதிக்கிற அப்படின்னா சம்பாதிக்கிற வரைக்கும், நீ இருக்கிற வரைக்கும் தான் அது உனக்கு சொந்தம். அப்படின்னா யாருடைய உறவுகளுக்கும் யாரும் தடையாக இருக்க மாட்டாங்க.
யாருக்கு பணத்துக்காக என்ன பண்ணுறது, சொத்து கைவிட்டு போயிடும், அதனால் வந்து பிடிக்கலைனாலும் வாழ்கிறது, சொத்துக்காக வாழ்கிறது. இப்போ சில பெண்கள் வந்து கணவனை ஏன் வாழ்கிறப்பா, வீடு இருக்குது, சொத்து இருக்குது, எனக்கு வேறு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க எதிர்காலத்தையும் நான் பார்க்கணும், இவன் அவன் செத்தானா அந்த சொத்து என் பிள்ளைகளுக்கு கிடைக்கும், அதனால் பிடிக்கலைனாலும் சரி நான் அவங்க கூட வாழ்கிறேன் அப்படிங்கிற இப்படி ஒரு பிடிக்காத தகாத உறவுகளுக்கு தான் இங்கே இருக்கிற நடைமுறைகள் உதவி செய்கிறது. நாம் ஏதோ பெரிய ரொம்ப அற்புதமான சட்டம்னு உருவாக்கி வச்சுருக்கோமே, இது எல்லாமே பார்த்திங்கன்னா த ஒன்று உறவுகளுக்கு தடையாக இருக்குது, அப்புறம் தவறான ஒரு நோக்கத்தோட பிடிக்காத உறவுகளோட வாழ்வதற்கு இதெல்லாம் காரணமாக இருக்குது. திருமணங்கிற பேரில் ஏ ஒருத்தரை தண்டிப்பதற்கு பழி வாங்குற ஜீவனாம்சங்கிற பழி அந்த ஆண்களை மிக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ஒரு ஒரு ஆணின் ஒட்டுமொத்த உழைப்பவே பல வருட உழைப்பவே சுரண்டிட்டு அந்த அம்மா ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி பலவித சிக்கல்கள் அந்த உறவை பற்றின பயத்தையும் ஆபத்து அச்சுறுத்தலையும் தான் ஏற்படுது. உறவுனாலே ஒரு ஆண் பெண் உறவு சேர்வதும் பிரிவதும் சாதாரண விஷயமே கிடையாது. உள்ளே வந்துட்டு அவ்வளோ ஈஸியாக நீ வெளியே போக முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அச்சுறுத்தலாகவும் ஆபத்து நேர்ந்ததாக இருக்குது. அதனால் அதெல்லாம் மாற்றணும். உறவுக்கு எந்தவித தடையும் இருக்காது. ஒருத்தர் இன்னொருத்தர் சேர்றதும் பிரிகிறதும் ரொம்ப எளிதாக இருக்க வேண்டும், சிரமமாகவே இருக்கக்கூடாது. யாருக்கும் எதுவுமே இடையூறாகவே இருக்கக்கூடாது. அந்த உறவு சேர்வதற்கும் பிரிவதற்கும் வழி. அதே நேரத்தில் வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா எட்டு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு நீ பிரியவே கூடாது. ஒரு கணவன் மனைவி பிரியவே கூடாது எட்டு வயசு வரைக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு அப்பாங்கிற உறவு அம்மாங்கிற உறவுங்கிறது உரிமையோட அந்த ரத்த சம்பந்தமான உறவு. அது அந்த அந்த ஒரு தன்னை பெற்றெடுத்த தான் பிறப்பதற்கு காரணமாக இருக்கிற தனது அப்பா தனக்கு பணிவிடை செய்யணும், தன்னை குளிப்பாட்டணும், தேய்ச்சி குடிக்கணும், குண்டி கழுவி விடணும், சோறு ஊட்டணும், கதை சொல்லணும், படுத்து தூங்க வைக்கணும். தன்னை உரிமையோடு பெற்றெடுத்த ஒரு தந்தை, அது அந்த குழந்தையோட பிறப்பு பிறப்புரிமை. அதனால் நீ குழந்தை பெற்றுட்டா எட்டு வருஷத்துக்கு எட்டு வருஷத்துக்கு நீ பிரியவே கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை உருவாக்கணும். எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நீ பிரியணும். ஏன்னா அந்த ஒரு எட்டு வருஷம் அப்பாங்கிற அனுபவம் அந்த குழந்தைக்கு கிடச்சிருது, போதும் போதுங்கிற அளவுக்கு கிடச்சிருது. அதன் பிறகு நீ பிரியிற பிரியிற அல்ல சேர்ந்து வாழ்றன்றது உனக்கு விண்ணப்பித்தால் பிரி அதன் பிறகு நீ பிரியணும்னு நினைக்கிறியா, உடனே உனக்கு பிரிவு கொடுத்துடலாம். ஆனால் அந்த எட்டு வருஷம் நீ கோர்ட்டு பக்கமே வந்துடாத அப்படின்னு சட்டம் போடணும். விண்ணப்பித்தா உடனே காரணம்லாம் கேட்காத, பிடிக்கலப்பா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யாரையும் தனியாக இருக்க விடக்கூடாது. எனக்கு திருமணமே வேண்டாம், துணையே வேண்டாம்னு தனியாக இருக்க விடக்கூடாது. அது வந்து உனது பிறப்புரிமை கிடையாது. தனிமையில் இருப்பது உனது பிறப்புரிமை கிடையாது, துணையோடு இருப்பது தான் உனது பிறப்புரிமை. இல்லை நான் எனக்கு கல்யாணமே வேண்டாம், ஏன்னா உன் பிறப்பு நீ எப்படி பிறந்த, ஒரு துணை இருந்ததுனால தான் நீ பிறந்த, இந்த பூமிக்கு வந்தல்ல. எதனால் ரெண்டு பேர் சேர்ந்தாங்க சேர்ந்தாங்க பழகினாங்க, காதலிச்சாங்க, நீ உடல் உறவு வச்சுக்கிட்டாங்க, அதனால தான் நீ வந்த. அப்படிங்கும்போது உன் பிறப்புக்கு ஒரு நேர்மையாக நீ இருக்கணும்ல. அப்போ நீ எதனால் இங்கே வந்தியோ அதுபோல் நீ ஒரு துணையோடு இருக்கணும். தனிமையில் இருப்பது பிறப்புரிமை அல்ல, துணையுடன் இருப்பது தான் பிறப்புரிமை. அதனால் யாரையும் தனியாக இருக்க விடக்கூடாது. நீ பிரிஞ்சிட்டியா, அடுத்த மூணு மாதத்தில் இன்னொரு கல்யாணம், உன் ஒய்ஃபை நீ பிரிஞ்சிட்டப்பா, நான் கொஞ்ச காலத்துக்கு தனியாக இருக்க போகிறேன், அந்த அந்த இதெல்லாம் கிடையாது. அடுத்து ஒரு கல்யாணம் பண்ணு, மூணு மாதத்தில் இன்னொரு கல்யாணம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா உனக்கு வந்து நிறைய சலுகைகள் கட்டாகும். இந்த அரசாங்க சலுகைகள், உன் கரண்டை கட் பண்ணு, வீட்டில் உள்ள கரண்டை கட் பண்ணு, கேஸை கேஸ் சப்ளை நிறுத்து, இப்படி நெருக்கடி கொடுக்கணும்.
நீ இன்னும் விவா உன் மனைவியை விவாகரத்து பண்ணிட்ட. இப்போ வந்து நீ இன்னும் தனியாக தான் இருக்கிற. மூணு மாதம் கடந்தாச்சு. அதனால் மூணு மாதம் தான் டைம். அதுக்குள்ளே இன்னொரு கல்யாணம் நீ பண்ணியிருக்கணும். நீ இன்னும் பண்ணலை எதுவும். அப்படின்னா இன்னும் ஏன் காதலிக்கணும்? ஃபஸ்ட்டு காதலிக்கணும், அதன் பிறகு ஒரு மாதம் காதலிக்கணும், அதன் பிறகு தான் கல்யாணம். நீ அப்படி எந்த முயற்சியுமே எடுக்காமல் இருக்கிற. தனியாக இருப்பது ஒரு குற்றம். ஏன்னா தனிமை தான் நிறைய தவறுகளுக்கும் காரணமாக இருக்குது. தனியாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? இன்னும் தவறான உறவுகளுக்கு அது காரணமாக இருக்கும். தனிமை என்பது தவறான உறவுகளுக்கும் காரணம். அதனால் துணையோடு இருந்தால் தவறான உறவுகளுக்கான அந்த தவறான உறவுகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். துணையோடு இருக்கவங்க தப்பு பண்ண தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மி. தனியாக இருக்கிறவங்க தான் தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் தனியாக இருப்பது ஒரு குற்றம். அதனால் துணையோடு இருக்கணும். அதனால் தனியாக ஒருத்தர் வந்து மூணு மாதத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அடுத்த உறவை தேடி போகணும். இல்லை எனக்கு பெட்டராக ஒன்று கிடைக்கலையே, இப்போ உனக்கு என்ன கிடைச்சிருக்கே அது கூட வாழு. ஒரு பொண்ணு சொல்கிறா, எனக்கு பெட்டராக ஒருத்தன் கிடைக்கலையே, அப்போ நான் என்ன பண்ணுறது? சரி கொஞ்சம் சுமாராவது ஏதாவது ஒன்று கிடைப்பான்ல, அதை சேர்த்து வைக்கிறது. அது எங்கே இருக்கான்னு தெரில. அதை அரசாங்கம் என்ன பண்ணணும், எங்கே இருந்தாலும் சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சு இப்போ உனக்கு என்ன கிடைக்குதோ அவங்க கூட வாழு. பெட்டராக ஒருத்தர் கிடைக்கும்போது இதை விட்டுரு. திருப்தியாக ஒரு ஆள், எனக்கு இன்னும் நல்ல இது, இவன் எனக்கு இப்போ ஓரளவுக்கு தான் எனக்கு பிடிச்சிருக்கான், இவனோட சிறப்பாக ஒருத்தன் எனக்கு வேணும் அப்படின்னா அது வரைக்கும் இவன் கூட வாழ்ந்துக்கோ. அது வரைக்கும் நீ பட்டினி கிடக்காத. எனக்கு நல்ல உணவு கிடைக்கிற வரைக்கும் நீ பட்டினி கிடக்காத. இப்போ கிடைக்கிற உணவை சாப்பிடு. எப்போவுமே நீ துணையோடு இருக்கணும், அதான் முக்கியம். அது நேரத்தில் இன்னொரு பெட்டரான ஒரு துணைக்கு போகும்போது இவங்ககிட்டேருந்து விடுபடணும், ஈஸியாக விடுபட வைக்கணும். இல்லை இவன் வந்து முரண்டு பிடிப்பான், ஆஹா என்னை விட்டு போக விட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கவர்மெண்ட் என்ன பண்ணும், அவ்வளோதான், அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்கிறல்ல, நீ அது இப்போ ஏதாவது முரண்டு பண்ண அதுக்கு தடையாக இருந்தேன்னா உன்னை பிடிச்சி உள்ளதுக்கு போட்டுரும் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு அப்போ அரசாங்கம் பயமுறுத்தணும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரோட விருப்பத்துக்கு நீ எதிராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை அச்சுறுத்தி பயமுறுத்தி வச்சு அந்த பிரிவதற்கு ஒரு பாதுகாப்பு. உறவுன்றது உறவுக்கான ஒரு பாதுகாப்பு, அதுவே பிரிவதற்கு ஒரு பாதுகாப்பு. பிரிஞ்சு அவங்க விருப்பப்பட்டவங்களோட வாழணும். இந்த மாதிரி வாழ்ந்து வாழணும். அப்போ தான் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த உறவு என்கிற அந்த பிறப்புரிமை எல்லோருக்கும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும். தினந்தோறும் நமக்கு அது தேவை. தினந்தோறும் சாப்பாடு தேவை. அதுபோல் உறவு என்கிற பிறப்புரிமை தினந்தோறும் நமக்கு தேவை. அதை நம்ம வந்து ரொம்ப பிரம்மாண்டப்படுத்துறது, பயமுறுத்துறது, ஜீவனாம்சம், விவாகரத்து, சொத்துல பங்கீடு, பிரம்மாண்டமான கல்யாணம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தும் போது உறவுகளுக்குள்ள உள்ளே போகிறதுக்கும் பயப்படுவாங்க, வெளியே வர்றதுக்கும் பயப்படுவாங்க. அது தனியாகவே இருந்துட்டு போகலாம். தனியாக இருப்பது ஒரு குற்றம். ஆனால் அந்த குற்றம் சரி, இந்த உறவு வந்து இன்றைக்கி வந்து ஒரு குற்றங்கள் குற்றமாக மாறி போச்சு. உறவுங்கிறது தான் இன்றைக்கி பெரிய பாவமாக மாறி போச்சு. கல்யாணம் பண்ணதாப்பா நான் பண்ண தப்பு, அப்படி சேர்ந்து வாழ்கிறதாப்பா பெரிய தப்பு, உள்ளே போயிட்டு வெளியே வந்து அவ்வளோதான், உன்னை உருவிட்டு விட்டுருவாங்க, விருப்பப்பட்ட மாதிரிலாம் ஒன்றும் வாழ முடியாது, பிடிக்கலன்னா அவ்வளோ ஈஸியாக விழும். அதுக்கு தனியாகவே இருக்கலாம். தனியாக இருக்கிறது ஒரு குற்றம். ஆனால் அந்த குற்றமே பெருசாக இருக்குது. தனியாக இருக்கிற குற்றமே இங்கே தேவலாம். உறவு என்பது குற்றம் கிடையாது, அது ந நல்லது. ஆனால் அது இன்றைக்கி குற்றங்கள் நடக்கிற ஒரு உறவை அடிப்படையாக கொண்டு இங்கே நிறைய குற்றங்கள் தான் நடக்குது. அடிமைப்படுத்துகிறாங்க. இப்படி பலவித குற்றங்கள் தான் நடக்குது. உறவு என்பது ஒரு குற்றங்களின் கூடாரமாக மாறிவிட்டது. அதனால் தனியாக இருக்கிற குற்றமே அதற்கு மேலானது அப்படின்னு சொல்லி தனியாக இருக்கிறாங்க.